இந்த வீடியோவில் உள்ள உள்ளடக்கம் மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த ஆய்வை நடத்தியது வேர்ல்ட் முஸ்லிம் லீக் என்ற ஒரு அமைப்பு. அதன் தலைவர் சவுதி அரேபியாவின் முன்னாள் சட்ட நீதி அமைச்சரான அப்துல் கரீம் அல் ஈசா. இந்த ஆய்வு ஏறக்குறைய ஆயிரம் பேரிடம் நடத்தப்பட்டது. அதில் சுமார் நானூறு பேரின் குறிப்பிட்ட கருத்துக்களை எடுத்தது. பிரிட்டனில் பிறந்து வளர்ந்த முஸ்லிம் இளைஞர்களிடம், அதாவது அவர்களிடையே இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. ஆயிரம் பேரில் நானூறு பேரின் கருத்துக்களை சேகரித்து உள்ளார்கள். இதற்கு தொடர்புடையதாக லண்டன் டைம்ஸ் என்ற பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டிதான் இது, கடந்த இரண்டு நாட்களாக. பின்னர் அது உலகளாவிய முறையில் எல்லா பத்திரிகைகளும் இந்த பேட்டியை வெளியிட்டன. ஏனென்றால் அதில் சொல்லப்படுவது பல காரணிகள் உள்ளன. ஏன் யுகேயில் பல இடங்களில் இஸ்லாமிய முறையிலான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன, தீவிர இஸ்லாமின் இருப்பு அதிகரிக்கிறது. இவை அனைத்தையும் அடிப்படையாக வைத்துதான் இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. இது ஏற்படுவதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? இவர்கள் பிறந்ததும் வளர்ந்ததும் எல்லாம் யுகேயில்தான். ஆனால் இந்த காசா தொடர்பான பிரச்சனையில திடீரென்று அங்குள்ள இளைஞர்களுக்கு தீவிர இஸ்லாம், அதே போல் பயங்கரவாதம், அதை நோக்கி இவர்கள் செல்ல என்ன காரணம், அவர்களின் மனம் மாற என்ன காரணம் என்பது பற்றியெல்லாம் இந்த ஆய்வு மிக விரிவாக சொல்கிறது. அந்த தீவிர இஸ்லாமுக்கு மாறியதற்கு, அங்கு சென்றவர்களை மீண்டும் யுகேயின் பிரதான வாழ்க்கை முறைக்கு கொண்டு வருவதற்காக இந்த அப்துல் கரீம் அல் ஈசா அவர் ஒரு லட்சம் பவுண்டுகளை பல ஆலோசனை மையங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோவை பார்க்கும் முஸ்லிம் சகோதரர்கள் இந்த வீடியோவின் உள்ளடக்கத்தை கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் லண்டன் டைம்ஸுக்கு சென்று கட்டுரையை படிக்க வேண்டும். ஏன் இது நடந்தது? சுவாரஸ்யமானது இந்த சம்பவம். அறிக்கைகள் அனைத்தையும் நான் முழுமையாக படித்தேன். ஏனென்றால் ஒரு நல்ல காரியத்திற்காக இந்த சவுதி நபர் இதை செய்திருக்கிறார். அவர் ஒரு பல பில்லியன் பணக்காரர். அவர் என்ன சொல்றாரு? அங்கு படிக்கும், அங்கு பிறந்து படிக்கும் முஸ்லிம்களான இளைஞர்கள், இவர்களை அங்குள்ள பிரதான சமூகம் உள்வாங்குவதில்லை என்பது முதல் விஷயமாக சொல்கிறார். எமாக அதாவது பிரிட்டிஷ் மக்களும் இந்த முஸ்லிம் சமூகத்தில் உள்ளவர்களை உள்வாங்குவதில்லை, அவர்கள் இவர்களை நெருங்க விடுவதில்லை. அதனால இவர்கள் பல இடங்களில் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் ஒதுக்கப்படுகிறார்கள். இந்த ஒதுக்குதல் வரும்போது இவர்களிடையே இந்த தீவிர இஸ்லாம் ஊடுருவுகிறது. ஒவ்வொரு உலகளாவிய பிரச்சனை வரும்போதும், குண்டு வெடிப்புகள் நடக்கும் போதும், காசா பிரச்சனை வரும்போதும், ஈரானிய பிரச்சனைகள் வரும்போதும் இந்த இளைஞர்களிடையே தீவிர இஸ்லாம் செலுத்தப்படுகிறது. ஏனென்றால் அதற்கான சாத்தியம் மிக அதிகமாக உள்ளது. அதற்கு தொடர்பாக எதிர்மறையாக ஒருவர் சொல்லுகிறார், இவர்களுடன் பிரிட்டிஷ் கலாச்சாரத்தில் இங்கு பிறந்து வளர்வது இஸ்லாமிய கலாச்சாரத்தில் உள்ளது.
பெற்றோர்கள் எல்லாம் வளர்ந்த பிறகு பிரிட்டிஷ் கலாச்சாரத்திலிருந்து இவர்கள் விலகி நிற்கிறார்கள். அது ஒரு காரணம். அதன் முக்கிய காரணம் இஸ்லாமிய உலகில் இவர்கள் நம்புவது மற்றவர்கள் காஃபிர்கள் என்று. ஏனென்றால் மற்ற மதத்தினரை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கும் அதற்கு எதிராகவும் இந்த அப்துல் கரீம் ஈசா சொல்லுகிறார், அந்த ஒரு சம்பவம் காஃபிர் என்று சொல்லப்படும் விஷயம் இவர்களை படிக்கும் போதும், அதாவது குழந்தைகளாக படிக்கும் போதும் மற்ற சமூகங்களை எப்படி ஒருங்கிணைத்து அவர்களின் நண்பர்களாக செல்ல வேண்டும், அது பெற்றோர்கள் படிப்பிக்க வேண்டும். அதாவது இஸ்லாமிய நிறுவனங்களில் மற்றவர்களை எதிரியாகவும் காஃபிராகவும் பார்க்கக்கூடாது. அது அவர்களின் பெற்றோர்களும் அங்கு மதரசாவில் படிக்கும் ஆள்களும் அவர்களுக்கு படிப்பிக்க வேண்டும். அப்படி பார்க்கக்கூடாது, அவனும் உன் சகோதரர்கள் தான். ஏனென்றால் இந்த விஷயம் சுவாரஸ்யமானது. ஏனென்றால் இது உலகம் முழுவதும் வர வாய்ப்பு அதிகம் உள்ளது. அவ்வளவு நன்கு ஆராயப்பட்ட விஷயமாக வேர்ல்ட் முஸ்லிம் லீக் என்று சொல்லப்படும் இவர்கள் இந்த ஆய்வுடன் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு புள்ளியையும் one two three four five என்று சொல்கிறார்கள். இவர்களுக்கு தனிமை ஏற்படுகிறது. அது உண்மைதான். தனிமை ஏற்படுவதற்கு காரணம் அவர்கள் வாழ்ந்து வளர்ந்து வரும் சூழ்நிலைதான். அந்த சூழ்நிலையில மற்றவர்களை சரி செய்ய முடியவில்லை. அதாவது இவர்கள் பள்ளியில படிக்கிறார்கள், கல்லூரியில படிக்கிறார்கள், மற்றவர்களுடன் கலந்து பழகுவதில்லை. அந்த அறிக்கையில சொல்றது, மற்றவர்கள் மற்ற பிரிட்டிஷ் சமூகம் இந்த குழந்தைகள் கல்லூரியிலோ பள்ளியிலோ படிக்கும்போது அவங்களோட மட்டும் சேர்ந்து செல்ல தயாராக இல்லை. ஏனென்றால் இவங்களுக்கும் பிரச்சனை உள்ளது. இதுக்கு என்ன தீர்வு? அந்த தீர்வுக்காகத்தான் இந்த ஒரு லட்சம் பவுண்டுகளை இவர்கள் முதலீடு செய்ய போகிறார்கள். இந்த குழந்தைகளுக்கு இவர்கள் காஃபிர்கள் இல்ல, இவர்கள் சகோதரர்கள் என்று, அதாவது உள்ளேயே பிரிட்டனில் உள்ள உள் பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதாவது உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அங்குள்ள அரசியலில் நீங்கள் பங்கு பெற வேண்டும். வெளிப்புறமாக உள்ள காசா போன்ற பிரச்சனைகளில் நீங்கள் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. இதற்குள் பெரிய சம்பவம் நடப்பது இந்த தொழில்நுட்பமும் சமூக ஊடகங்களும். ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே அதற்குள் மத தீவிரம் கலக்குது. அதையும் இதுல சொல்கிறார்கள். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த லண்டன் டைம்ஸில மற்ற பத்திரிகைகளில் வந்த அறிக்கையை நீங்கள் எடுத்து படிக்க வேண்டும். படிக்கும்போதுதான் வந்து நமக்கு புரியும் ஏன் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது என்று. என்றால் நானும் யோசித்திருக்கிறேன், பிரிட்டனில் ஏன் பிரச்சனை ஏற்படுகிறது? பிரிட்டனில் முன்பிருந்தே நீண்ட காலமாக அங்கு பல முஸ்லிம் மக்கள் உள்ளனர். ஆனால் இப்போது செங்குத்தாக பிரச்சனை மாறியிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? அதை பற்றித்தான் இந்த ஆய்வு சொல்கிறது. ஏன் இது ஏற்பட்டது?
ஏன் ஆயிரம் பேரில் எடுத்த நானூறு இளைஞர்களிடையே இவ்வளவு தீவிர இஸ்லாமும் திடீரென்று காசாவும் வந்து மதம் தீவிரமாக கலக்கிறது? அதை அவர்கள் தெருவில் காட்ட முயற்சிக்கிறார்கள். அது அங்குள்ள சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு பிரச்சனையாகிறது. பிரிட்டிஷ் மக்களின் வாழ்க்கைக்கு பிரச்சனையாகிறது. சமூக வாழ்க்கைக்கு பிரச்சனையாகிறது. இதற்கு என்ன காரணம்? அதாவது அங்கு வளரும் இஸ்லாமிய நம்பிக்கையில் வரும் இளைஞர்கள் குழந்தைகளாக இருந்தாலும் பிரிட்டிஷ் வகுப்புகளுடன் அங்குள்ள மக்களுடன் சரி செய்ய முடியவில்லை. அதற்கு காரணம் அவர்களை வளர்த்த முறைதான். அதுதான் இந்த மலப்புறமாக இருந்தாலும் மற்ற பல இடங்களிலும் உள்ள பிரச்சனை. அதனால தான் அவர்கள் இந்திய எதிர்ப்பு எண்ணங்களுக்கு செல்லுகிறார்கள். நாம் அதையும் நம் நாட்டுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஏன் இது ஏற்பட்டது? இந்த ஆய்வின் முடிவில் சொல்வது, இதை மாற்றி எடுக்க ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளுக்கு இதற்கு பயிற்சி கொடுக்க வேண்டி வரும். ஏனென்றால் இந்த முறையில் அங்கு சென்றால் அந்த அறிக்கையின் முடிவில் சொல்வது, பிரிட்டனில் பின்னர் வரப்போகும் காலத்தில் முஸ்லிம் சமூகத்தை உள்வாங்க மாட்டார்கள். மக்கள் முழுவதும் சோர்ந்து போய்விட்டார்கள். ஏனென்றால் எல்லா விஷயத்திலும் இஸ்லாம் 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 என்று நுழைய ஆரம்பித்து விட்டது. கடந்த முறை பக்கிங்ஹாம் அரண்மனையில் அவர்களின் நோன்பு திறப்பு நடத்திய மன்னருடன் ஏறக்குறைய நூற்றி நாற்பது பேர் பங்கேற்றனர். அன்று இந்த அப்துல் கரீம் அல் ஈசாவும் பங்கேற்றார். அது ஒரு நல்ல முன்னெடுப்பு. ஆனால் அதற்குள் பங்கேற்ற பிறகு வெளியே வந்தபோது, அது பக்கிங்ஹாம் அரண்மனை உங்களுக்கு தெரியும், ஒரு கிறிஸ்தவ ஆங்கிலிக்கன் தொடர்புடைய சம்பவம். அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் பகுதியில் வைத்துதான் நடத்தப்பட்டது. ஆனால் வெளியே வந்த பிறகு இந்த மாற்றங்கள் எதுவும் இந்த இளைஞர்களுக்கு ஏற்படவில்லை. என்றால் அவர்களின் பெற்றோருக்கு இப்போதும் புரியவில்லை இது வரப்போகும் அவர்களின் எதிர்காலத்தையும் பாதிக்கும் என்று. என்றால் அங்கு வரப்போகும் காலத்தில் லேபர் பார்ட்டியாக இருந்தாலும் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியாக இருந்தாலும் எந்த பார்ட்டியும் இவர்களை ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் தீவிரமயமாக உள்ளது. பிரிட்டனுக்கு பெரிய பிரச்சனைகளாகிவிட்டது. அங்கும் சொல்லப்படும் ஒரு சம்பவம் அறிக்கையாக முடிவு செய்யப்படும் விஷயம் உள்ளது. அமெரிக்கா என்று சொல்லப்படும் நாடு உலகளாவிய முறையில் ஜெர்மனியாக இருந்தாலும் பிரான்சாக இருந்தாலும் ஆஸ்திரேலியாவாக இருந்தாலும் இங்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் உள்ளன. இந்த பிரச்சனைகள் அனைத்தின் மையமான பிரச்சனை இவர்களை படிக்கும் சமயத்தில் ஏற்படும் பிரச்சனைதான். அதை மாற்றும். அதை மாற்றி ஒரு மாற்றமும் சீர்திருத்தமும் வந்தால் மட்டுமே அவர்களால் சமூகத்தின் முய்ய ஓட்டத்தில் பிரதான ஓட்டத்தில் வர முடியும். இல்லைன்றால் அவர்களால் பிரதான ஓட்டத்தில் வர முடியாது. அவர்களை பிரிட்டிஷ் சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. அவர்கள் தனி பிரிவாக வளர்வார்கள். இந்த தனி பிரிவாக வளரும்போது அதற்குள் தீவிர இஸ்லாமும் பயங்கரவாதமும் கலந்து வரும். அப்படித்தான் வந்து இந்த ஆய்வுடன் தொடர்புடைய அறிக்கையின் முடிவு பகுதி என்று சொல்கிறது.
படித்து கேட்கும்போது நான் இந்த பல வீடியோக்கள்ல சொல்லும் புள்ளிகளைத்தான் இந்த இஸ்லாமிய அறிஞரான இந்த அப்துல் கரீம் அல் ஈசா, அதாவது முன்னாள் சவுதி நீதி சட்ட அமைச்சர், அவர் சொல்லி வைக்கிறார். ஏன்னா இவர் சிறிய ஆள் இல்லை. வேர்ல்ட் இஸ்லாமிய லீகின் தலைவர் இதை சொல்றார். இந்த ஒரு மாற்ற சம்பவங்கள் நடக்காவிட்டால் இங்கிருந்து மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இஸ்லாம் விசுவாசிகளையும் பெயர் உள்ளவர்களையும் ஆட்கள் உள்வாங்க மாட்டார்கள். அதற்கு மாற்றம் ஏற்பட வேண்டும். அங்கு எங்கெல்லாம் பிரேத பரிசோதனை செய்து மாற்றம் ஏற்பட வேண்டும். அதற்கு இந்த குழந்தைகளை வளர்க்கும் போதே அவர்களின் பெற்றோர்கள் முன்னெடுப்பு எடுக்க வேண்டும். பள்ளிகள் அதற்கு முன்னெடுப்பு எடுக்க வேண்டும். மற்ற சமூகங்களுடன் ஒருங்கிணைந்து முன்னோட்டு செல்ல வேண்டும். அது பிரதான ஓட்டத்தில் வர வேண்டும். இவர்கள் தனிமைப்பட்டு ஒதுங்கிய முறையில் முஸ்லிம் சமூகத்திற்குள் மட்டும் வாழ்பவர்களாக இருக்கக்கூடாது. இதனால் தானே நான் சொல்கிறேன், பல முறை நீங்கள் மற்ற சமூகங்களுடன் தொடர்பு கொண்டால்தான் உங்களுக்கு புரியும் இந்த உலகம் என்ன, இந்த வாழ்க்கை என்ன. இதை இந்த சவுதி வேர்ல்ட் முஸ்லிம் லீக் அதன் தலைவர் சொல்வதற்கு முன்பு நான் சொல்லவில்லையா? இது வராவிட்டால் உலகம் முழுவதும் முஸ்லிம் சமூகம் தனிமைப்படும். இதுதான் சொல்லுகிறது. இதுதான் இந்த ஆய்வில் மிக அழகாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இது ஏற்பட வேண்டும். இந்த மாற்றம் ஏற்படாவிட்டால் உலகளாவிய முறையில் முஸ்லிம் சமூகத்தையும் பெயர் உள்ளவர்களையும் உலகில் எந்த நாடும் நெருங்க விடாது. நீங்களே முழுமையாக தனிமைப்படுத்தப்படுவீர்கள். இப்போது நீங்கள் வளரும்போது உள்ள தனிமைப்படுத்தலை விட மிகவும் பயங்கரமாக இருக்கும் எதிர்காலத்தில் ஏற்பட போவது. அப்படிதான் இந்த ஆய்வின் முடிவு சுருக்கமாக சொல்கிறது.